தமிழ் தாத்தா, உன் நினைவு நாளில் உன்னை நினைத்து பார்க்கிறேன் தாத்தா. தாத்தா, நீ தெருவில் வீசப்பட்ட ஓலையெல்லாம் தேன் என தேடி எடுத்து தமிழனுக்கு தந்தாய். தாத்தா, நீ சந்து பொந்தெல்லாம் தேடி அலைந்தாய், சங்க நூல்கள் சபை ஏறியது. தாத்தா, நீ காடு மேடெல்லாம் கால் கடுக்க காற்றோடு பேசித் திரிந்தாய், காவியங்கள் காட்சியளித்தன. தாத்தா, நீ தலை சாய்த்து தூங்காமல் களைப்பினால் தேங்காமல் தமிழ் தாகமெடுத்து தனி ஆளாய்த் திரிந்தாய். தல புராணங்கள் எமக்கு கிட்டியது. தாத்தா, நீ தடி ஊன்றி நடந்த பாதையெல்லாம் தமிழ் கொடி ஊன்றி பறந்தது. தாத்தா, நீ தடி ஊன்றி நடந்த பாதையெல்லாம் தமிழ் கொடி ஊன்றி பறந்தது. தாத்தா, எல்லோரும் 10 மாதம் சுமந்து பெற்றெடுப்பார் பிள்ளை. தாத்தா, நீயோ 10 பாட்டு சுமந்து பெற்றெடுத்தாய் தமிழை. தாத்தா, நீயோ 10 பாட்டு சுமந்து பெற்றெடுத்தாய் தமிழை. எமக்கெல்லாம் தமிழ் தாய், எமக்கு எல்லாம் தமிழ் தாய், உமக்கு மட்டும் தமிழ் சேய். ஆகையால் என்றென்றைக்கும் தமிழருக்கு நீயே தமிழ் தாத்தா. என்றென்றைக்கும் தமிழருக்கு நீயே தமிழ் தாத்தா.